கல்வி அஃபிஷியலாங்க எல்லாத்திலையும் எங்கள் எம்பி சார்ந்து எல்லா எம்பிஸையும் நாங்கள் கூட்டிட்டு போகும்பொழுது நம்முடைய நம்ம நாடாளுமன்ற குழு தலைவர் நம்முடைய கனிமொழி தான் கூட்டிகிட்டே போகிறாங்க நம்முடைய கூட்டணியை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு எம்பிஸும் ரெப்ரஸன் பண்ணி என் கூட ஒரு பத்து பேர் நாங்கள் போகிறாங்கன்னு நாங்கள் பேசுகிறோம் நீங்கள் என்பிக்கு ஒத்துக்கோங்களேன் என்னிபி மும்மொழி கொள்ளிக்கு ஒத்துக்கோங்க இஸ் மேட்ரு ஆஃப் செகண்ட் வித் இன் ஆஃப்னவர் உங்கள் பணத்தை நான் ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அது என்ன அர்த்தம் அது ஆக நாங்கள் அவ்வளோ ஹம்பிளாக அப்ரோச் பண்ணுறோம் நாங்கள் செஞ்ச பர்ஃபாமன்ஸை படுத்தி எடுத்து நாங்கள் பேசுகிறோம் நாங்கள் அப்போ பேசும்போதே மாண்புமிகு இப்போ யூனியன் மினிஸ்டர் தர்மேந்திர பிரதான் சொல்லும்போது நானே ஐம் ஃப்ரம் நான் ஹிந்தி ஸ்டேட் நானே ஒரே தான் வந்திருக்கேன் அப்போ நானே சொல்கிறேன் இல்லை அப்படிங்கும்பொழுது நான் சொன்னேன் சார் எங்களுடைய ஸ்டேட்டோடைய சென்டிமெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது பேரை நீங்கள் அண்ணா காலத்திலேருந்து இருமொழிக் கொள்கை எப்படி நாம் கொண்டு வந்ததுலேருந்தே இருக்கின்றது நாங்கள் எதாவது பர்ஃபார்ம் பண்ணாமல் இருந்தால் பரவாயில்ல இன்றைக்கி நாங்கள் வந்து த்ரூ அட் த வேர்ல்டு அங்கே போய் எங்களுடைய பிள்ளைங்க வந்து இன்றைக்கி வந்து அச்சீவ் பண்ணுறாங்க த்ரூ அட் தட் த்ரூத் இந்தியா போய் எங்கள் பிள்ளைங்க போய் பல்வேறு ப்ரீமியம் இன்ஸ்டியூஷன்ஸ் போய் சேர்ந்துருக்காங்க அது நிப்டாக இருந்தாலும் சரி ஐஐடியாக இருந்தாலும் சரி நிப்டமாக இருந்தாலும் சரி லா யூனிவர்சிட்டியாக இருந்தாலும் சரி பிள்ளைங்களுக்கு ஜேஇனா என்னான்னு சொல்லி கொடுக்குறோம் கிளாட்டுன்னு என்னன்னு சொல்லி தரோம் ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த பிள்ளைங்க போய் சேர்க்குற அளவுக்கு நாங்கள் போகும்பொழுது தயவுசு அதை கம்பேர் பண்ணி பாருங்கள் அடிக்கடி